இதுதான் நடக்குது. அவன் மனநிலை இப்படி இருக்குது.
ஆ ஆமாம், அப்படி இருக்கா சார். என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், யாரு வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன். ரகட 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 ஊ ரகட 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 ஊ.
ஆனா Pattimandram த்தில் எங்க நடுவர் மாதிரி என்ன நடந்தாலும் சரி, யார் வந்தாலும் வரலனாலும் கில்லி மாதிரி உக்காந்துட்டு இருக்கிற எங்க நடுவர் தான்.
என்ன ஊ?
ஆ ஏங்க மணப்பாறை லலிதா அந்த அம்மா பேர்.
ம் ம் ம்
அரசன் ஹோட்டல்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, அந்த பக்கம் போயிடாதீங்க.
ம் ஹோட்டல் பேர் அரசன் வாசல் உட்காந்து பிச்சை எடுக்கும்.
நான் அரசன் ஹோட்டலுக்கு விளம்பரம் ஐயா உண்மையால் அந்த ஹோட்டலில் நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தேங்கய்யா.
என்ன பொருள்?
இந்த கடை ஆரம்பித்ததும் நான் என்ன அந்த கடை வாசலில் போய் நின்று செருப்பு வந்து போச்சு.
ம்
ஏடா பண்ணுறதுன்னு பார்த்து ஒரு நாலு சப்பாத்தி போட்டாங்க. எடுத்து கோணூசியில் தைச்சி செருப்பு போட்டால் இன்னும் மூணு வருஷம் ஆகுது, இன்னும் பெய்யலை.
ஆ
அப்படியாப்பட்ட சப்பாத்தி அது.
ஆனாலும் ஒன்று தெரியுங்களா, மைசூர் பாக்கு வாங்கினேங்க நான்.
ஆ ஆ
சும்மா கடிக்க முடியல, உண்மையாக கடிக்க முடியல. என்னம்மா இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னா, மைசூர் பாக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆனால் கடிக்க முடியலையாமாங்கிறேன். <laughs> சார் நீங்கள் வேற நல்லா மைசூர் பாக்குண்ணே நல்லா கடிக்கலாம், ஆனால் என்ன போட்டு ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னு.
ம் ம் நான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் பாருங்கள்.
ம்
மணப்பாறை லலிதாவை பற்றி ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்லணும். மணப்பாறையிலேயே அவங்களுடைய கணவன் லட்சாதிபதிங்க. இதுக்கு நீங்கள் கை தட்டணும். அவங்க கணவன் லட்சாதிபதி.
உண்மைதான் உண்மை.
ஆனால் கல்யாணம் ஆவாத்துக்குன்னா அந்த அளவு கோடீஸ்வரனா இருந்தான்.
அதெல்லாம் இந்த அம்மா போய் தான் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி
ஆமாம், இப்போ ஆமாம், இன்னும் ஆறு மாதம் கழிஞ்சா அவன் பிச்சாதிபதி, அதுவும் உறுதி.
வாழ்க்கை.
ஏங்க பாட்டா போட்டிருக்கிறீங்க. அன்னைக்கு ஒரு ஒரு நடிகர் வந்து அவர் வந்து நூற்றி எண்பது கிலோ இருக்கிறாரு.
ம் ம்
அவர் டவுசர் போட்டுக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு, அந்த அம்மா அதுவும் நூற்றி அறுபது கிலோ இருக்குது, அதுவும் டவுசர் பனியனை போட்டுக்கிச்சு.
ம்
இவன் அந்த பொண்ணை பார்த்து பாடுறான், வருவியா வரமாட்டியா வரலன்னா உன் பேச்சுக்கா.
கா
சரி, ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு தான் வருவியா வரமாட்டியான்னு கேட்குறான்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்த ஒரு வரி போட்டுக்கிறான் பாருங்க, தருவியா தரமாட்டியா தரலன்னா உன் பேச்சுக்கா.
ம்
நான் கூட பள்ளிக்கூடம் நான் எக்கோ பேசுமா அதான்
என்ன இதுக்கெல்லாம் எக்கோ வச்ச முதல் ஆள் நீ தானே.
அதாவது ஏதோ பென்சிலு ரப்பரு ஏதோ நெ நெல்லிக்காய் நம்மள மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு பிஸ்கெட்டு கேட்பான்னு பார்த்தா அடுத்த வரி போட்டிருக்கிறான், பம்பரந்தான் விட போறேன் உன் பாவாடை நாடாவ தருவியா.
ஏதோ கடன் கேட்பான் இருக்கு.
ஏடா பம்பரம் பத்து ரூபாய்க்கு வாங்கினேன், இன்னும் ரெண்டு ரூபா கொடுத்தா செட்டியார் வந்து சாட்டை கொடுக்க மாட்டாரு. அவ பாவாடை நவ நாடா உருவி தான் நீ பம்பரம் விடணும்னா இந்த நாடு எங்க இருக்குதுன்னு பாத்துக்கிறீங்களா?
ம் ஆ
ஏங்க அன்னைக்கெல்லாம் கண்ணதாசன் என்ற ஒரு கவிஞன் அப்துல் ரஹ்மான் தான் கண்ணதாசனை பார்த்து அழகாக சொன்னார். அதாவது மீன்கள் விற்கும் சந்தையில், திரைப்படத்துறை மீன்கள் விற்கும் சந்தையில் விண்மீன்களை விற்று கொண்டிருக்கிறான்னு கண்ணதாசனை பார்த்து அப்துல் ரஹ்மான் சொன்னார். என்ன காரணம் தெரியுங்களா?
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கதையை சமாச்சாரத்துங்க நான் சொல்லி ஆகணும். அதாவது என்னன்னா, எங்கள் வீட்டுக்காரி வந்து சேலத்தில் வந்து அரசு பொருட்காட்சி போட்டிருந்தாங்க.
சரி.
போய் சுற்றி பார்த்துட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வரோன்னு பார்த்தா கடைசியாக ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்தாங்க.
ம்
அந்த பொம்மையை நான் பார்த்துட்டு, குபேரன் பொம்மை, எனக்கே ஒரு ஆச்சரியம்.
ம்
ஏன்னா குபேரன் வந்து ஒரு காவியத்தில் வரக்கூடிய புராணத்தில் வரக்கூடிய ஒரு ஆள்.
ம்
நாமெல்லாம் வந்து கோயிலில் ஆன்மீக சொற்பொழிவு பேசுகிறோம், Pattimandram பேசுகிறோம், இந்த நம்ம மனைவிக்கு அந்த அறிவு இருக்குதே அப்படின்ட்டு நான் ஒரு வார்த்தை கேட்டேன். எத்தனையோ இருக்கும்போது இந்த குபேரன் பொம்மை ஏமா செல நீ வந்து செலக்ட் பண்ணன்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு பதில் சொன்னா பாரு. என்ன தெரியுமா சொன்னா?
என்ன தெரியுமா சொன்னா, எவ்வளோ பாருங்க, எவ்வளோ அமைதியாக கேட்குறாங்க. அடுத்த வீட்டு நாயனா கேட்குறாங்க.
அடுத்த வீட்டு கதைனா இப்படி தான் கேட்பாங்க. ம்
அதாவது எல்லாமே பார்த்தேன், இது மட்டும்தான் ஒன்றை மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் இதை வாங்கிட்டு வந்தேன்.
ம்
இப்போ பாருங்க, டிவியில் எங் என் அந்த படத்தை தான் வச்சுக்கிட்டு போட்டோ வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து அழுதுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
ஆ நாங்கள் Pattimandram த்தில் பேசிகிட்டு இருக்கிறேன்னு. ஏங்க, அந்த கணவன் மனைவி உறவு கூட அழகாக அந்த காலத்தில் சொன்ன, அதாவது நீங்கள் அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அக்கா தம்பி உறவாக இருக்கட்டும், அண்ணன் தங்கை உறவாக இருக்கட்டும், எத்தனை விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அந்த காலத்தில் சொன்ன அந்த பாடல் வரிகள் இந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அதாவது கண்ணதாசன் இதே வந்து கடன் ஒருத்தன் வாங்கினானா எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படிங்கிறத ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். என்ன மியூசிக் வேண்டாம், பாட்டு மட்டும் வரி மட்டும் போய் சேட்டும்.
ம்
அதனால் அது அந்த ரகசியம் எழிலுக்கு தான் புரியும். அதனால் அமைதியாக சிரிக்கிறாரு. அதாவது எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே. அடுத்த வரி தான் எனக்கு உங்களுக்கு எழிலுக்கெல்லாம் முக்கியமான வார்த்தை.
ம்
பெண்ணை படைத்து, அதனால பிறக்கிற குழந்தைங்களாம் சிவா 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 சிவான்னு பிறந்துச்சுங்க.
ஆமாம் ஆமாம்,
கோபிநாத் மேட்ருக்கு போவோம். அதே கொஞ்சம் வந்து பசி அதிகமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் குழந்தைங்க எப்படி தெரியுமா பொ பிறக்கும் போது அழுதுச்சுங்க, புவா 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 புவானே அழுதுட்டு இருந்துச்சுங்க.
சரி,
ஆனால் இந்த காலத்தில் எப்படி தெரியுமா பிறக்கிற குழந்தைங்க அழுவுது, ரூவா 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 ரூவான்னு அழுவுதுங்க. அதாவது பிஸ்கெட்டு பிஸ்கெட்டுன்னு கேட்டது அந்த காலம்.
அந்த காலம். ம்
பீஸ் கட்டுப்பா அப்பா பீஸ் கட்டு அப்பா பீஸ் கட்டுங்கிறது இந்த காலம்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க சார், மெட்ராஸில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அரக்கோணம் பக்கத்தில்.
ஆ ஆ
உண்மையாக சொல்கிறேன், எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரு ரூபா கூட நீங்கள் தர வேண்டாம். ப தனியார் பள்ளிக்கூடம், school fees free, van fees free, என்ன உண்மை சாப்பாடு ஃப்ரீ.
ஓ ஆ
உண்மையாக சொல்லப்போனால் சிபிஎஸ்சி இருக்குது, மெட்ரிகுலேஷன் இருக்குது. ஐம்பது கார்டு தர்றேன், யார் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து உண்மையாக சேர்ந்துடலாம். உண்மையாக சொல்கிறேன், அற்புதமான பள்ளிக்கூடம், அழகான பள்ளிக்கூடம். அந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அட்டகாசமான ஸ்கூலுங்க. என்ன ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டி இருக்குமா. எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஃப்ரீ. ஏன்னா முத நாளே சொத்தை எழுதி வாங்கிக்கிறாங்க,
<laughs> ஏன்
தனித்தனியாக வாங்குறது கஷ்டமாக இருக்கும் அவனுக்கு.
ஏங்க ஒரு காலத்தில் உணவு இந்த கிராமத்து பக்கம்லாம் என்ன சாப்பிடுவாங்க தெரியுமா? களி சாப்பிடுவாங்க. அந்த உணவெல்லாம் சாப்பிட்டு நூறு வயசு உயிரோட இருந்தாங்க.
ம்
ஆரியத்தை களி கிண்டி தின்னி பாருங்க. இருந்த இறந்தவர்களை விட மருந்தால் இறந்தவர்களே அதிகம். உணவால் இறந்தவர்களை விட, அதாவது பசியால் இறந்தவர்களை விட பசியால் இறந்தவர்களை விட உணவால் இறந்தவர்களே அதிகம். அதுதான் இந்த காலத்தோட நிலைமை.
மணிவாசக பெருமான் தான் சொல்லுவார், என்ன தெரியுங்களா? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விரகமாகி பரம் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் அத்தனை பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான். என்ன சொல்றாரு தெரியுமா? மீண்டும் பிறவாமை வேண்டும் தான் சொல்றாரு. அதனால மன நிறைவான வாழ்க்கை அந்த காலத்துல தான் இருந்தது. இந்த காலத்துல சத்தியமா இல்லை. நான் ஒரே ஒரே வார்த்தை சொல்றேன், தவறான தீர்ப்பை சொன்னதனால் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அதே இடத்துல உயர விட்டான். இது வரலாறு, உங்களுக்கெல்லாம் தெரியும். தவறான தீர்ப்பு சொன்னதுனால அவன் மானஸ்தன் அதே இடத்துல உயர விட்டான்.
சரி,
எனக்கு இன்னொரு விஷயமும் சொல்றேன், எனக்கு நீதி தான் எங்களுக்கு முக்கியமோ ஒளிஞ்சு நீதிபதியோட உயிர் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. அதனால் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கில்லை என்றைக்கில்லை என எத்தனை ஆண்டுகள் போனாலும் மனநிறைவான வாழ்க்கை வாழ்ந்த காலம் அந்த காலமே அந்த காலமே என்று கூறி வாய்ப்பளித்த நம்முடைய தாரமங்கலம் சிக்கம்பட்டிக்கு பக்கமாக வந்து நம்முடைய பட்டிமன்றத்தை பார்த்துவிட்டு இந்த குழு வேண்டும் என்று எங்களுடைய கார் கார் அம்மா என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய அந்த அம்மா எங்களுடைய ராஜாமணி ஐயெல்லாம் கேட்ட அந்த காரணத்துக்கோசரம் இந்த குழுவை நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். இப்படி ஒரு வாய்ப்பை இந்த ஊர்க்காரங்க எங்களுக்கு வழங்கியிருக்கிறீங்க. நன்றி இழந்த உங்களுக்கு வணக்கத்தை எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.